ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, இன்றைக்கி என்னன்னா மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே முச்சந்தியில் நின்றுட்டு இருக்காங்க. கெடா வெட்டி தான் எடுத்துகிட்டு வருவாங்களாமா, அதுக்காக அங்கே நின்றுட்டு இருக்காங்க. மத்தள சவுண்டு இவ்வளோ நேரம் கேட்டு இருந்துச்சு, அதான் அது நிறுத்தினதுக்கப்புறம் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்க. ஆதிக்குட்டிமா இங்கே பாருங்க. பட்டு ஆதிக்குட்டி சத்தம் தாங்கலிங்க, உள்ளே இருக்கவே மாட்டேங்கிறாரு. ஒரே ரவுசு, கூப்பிட்டா கூட திரும்புறதில்ல பாருங்க. அங்கே வந்துட்டு இருக்குது, பக்கம் வரவும் பார்க்கலாங்க. அம்மா வந்து ரோட்ல தண்ணி ஊற்ற போறாங்க மாவிளக்கு எடுத்துட்டு வரவங்களுக்காக. தண்ணி, மாவிளக்கு, முளைப்பாரி எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க பாருங்க. எத்தனை பேரு?
நிறைய பேர் அங்க அத்திக்காடு, காமாட்சி கார்டன் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
எல்லாம் ரெடி ஆகி போயிட்டாங்க. நம்ம இன்னும் ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறோம். எல்லாத்துலயுமே நம்ம தான் டூ டூ லேட்டு.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எல்லாரும் மாவிளக்கு எடுத்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கே போயிருப்பாங்க. நாங்கள் இவ்வளோ லேட்டாக கிளம்பி போகிறோம். தேங்காய் பழம் செட்டெல்லாம் வச்சு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு. வாங்க போகலாம். சாமி எல்லாரும் திருப்தியாக கும்பிட்டுக்கோங்க. சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாருங்க, பொங்கல் வச்சதுக்கப்புறம் சாமிக்கு சேவல் இருக்கிற போட்டுருக்குறாங்க. ஒரே ஒரு பொம்மை கடை வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊரில். பாட்டு சவுண்டு வேற. அப்புறம் இங்கே வருங்க பாலு கதை, இந்த மீன் பொம்மையெல்லாம் இருக்குது. பாருங்க, முளைப்பாரியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க, கம்பம் போட்டிருக்காங்க. முளைப்பாரியெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டாங்க. மாவிளக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா டக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமி பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வேண்டிக்கோங்க அம்மனை, கருமாரி அம்மன் சாமி வேண்டிக்கோங்க எல்லாரும். எல்லாரும் நல்லபடியா பாருங்க. தேங்காய் பழம் உடைச்சு போய் திருப்தியா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இத்துடன் நோம்பு இனிதே நிறைவடைந்தது. இனி எல்லா கோயில் அவங்கவுங்க பொங்க வச்சுட்டு அங்கே சேவல் எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் கறி எடுத்து சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. சாயந்தரம் எனக்கு கம்பம் பிடுங்கிடுவாங்க. நேற்று தேர் இழுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நேற்று மழை வந்து தீர்த்த குடமே எடுக்கிறதுக்கு லேட்டானாங்காட்டின்னு நைட்டு தேர் எதுவுமே இழுக்கலீங்களாம்மா, ரெடி பண்ணலை, இந்த வருஷம் தேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கம்பம் சாயந்தரம் பிடுங்கிடுவாங்க. அவ்வளோதான், நோம்பி முடிஞ்சு வச்சு. நோம்பி நோம்பின்னு ஒரு வாரம் இன்னையோட முடிஞ்சுங்க.
கப்பு சுப்புன்னு ஆகி போச்சு.
ஊரே கப்பு சுப்புன்னு ஆயிருந்து பாட்டு ஓடி முடிஞ்சு சாயந்தரம் தரிசனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நோம்பியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆதிக்குட்டி தூங்க வைக்கலாம். Bye friends.